நம்ம என்ன பார்க்க போறோம்னா 2025ஆம் ஆண்டு ஓப்பன் ஆகி 5 மாத காலங்கள் ஆகினாலுமே வந்து தமிழ் சினிமாவில் வந்து எக்கச்சக்கமான திரைப்படங்கள் வந்து ஃபெயிலியர் ரீதியிலும் சக்ஸஸ் ரீதியில் வந்து பணிபுரிஞ்சாலுமே வந்து இப்போதைக்கு நம்ம பார்க்க போகிற திரைப்படம் பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் பிளேஸ் திரைப்படம் தாங்க. 50 கோடி வசூலை வந்து தற்போதைக்கு இந்த திரைப்படம் வந்து சாதாரணமாக வந்து பீட் பண்ணியிருக்குங்க. கிளியராக வந்து தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய திரையரங்கு உரிமையாளர் முதல் அவருடைய வசூல் ரீதியில் கணக்கு பார்க்குறவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ரெட்ரோ திரைப்படத்தையே வந்து Tourist Family திரைப்படம் வந்து முறியடைச்சிருக்குங்க வசூல் ரீதி அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அபிசன் ஜீவந்த் அவருடைய இயக்கத்தில் தான் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. எம் சசிகுமார், சிம்ரன், மிதுன் ஜெய்சங்கர், கமலேஷ் இவங்களுடைய முன்னணி திரைப்படத்தில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. இவங்க கூட வந்து யோகி பாபு, எம் எஸ் பாஸ்கர், ரமேஷ் திலக், இன்ஸ்பெக்டராக பகவதி பெருமாள், இளங்கோ குமாரவேல், சீஜா ரவி இவங்களுடைய முன்னணி இவங்களும் வந்து சின்ன சின்ன கான்செப்டில் எப்படி நடிக்கணுமோ அந்த ரீதியில் வந்து இவங்க நடிச்சிருக்காங்க. யூஎஸ் டாலர் படி 6 மில்லியன், அதாவது கிட்டத்தட்ட 51 கோடி ரூபாய் வந்து வசூல் சாதனை புரிஞ்சிருக்குதுங்க. 14 கோடி ரூபாய் மட்டும்தாங்க மொத்த டோட்டல் பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட Tourist Family திரைப்படம் வந்து தற்போதைக்கு 50 கோடி ரூபாயை வந்து கடந்து 51 கோடி ரூபாய் வந்து வசூல் தற்போதைக்கு புரிஞ்சிருக்குதுங்க. இன்னும் நெட்ஃப்ளிக்ஸ், அமேசானில் வந்து சேல்ஸ் பண்ணும்போது இன்னும் அதிகமான வந்து விற்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 18 நிமிடம் தான் இந்த படத்தோட டூரேஷன். கிட்டத்தட்ட எழுத்தெல்லாம் கம்மி பண்ணி பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் 8 நிமிடம் தான் இந்த படத்தோட டூரேஷன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன படமாக தான் அந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. மே 1ஆம் தேதி வெளியாகிற அந்த திரைப்படத்துக்கு வந்து பயங்கரமான ஒரு பேக்ரவுண்டும் பயங்கரமான ஒரு ஃபேமிலி ரீதியில் வந்து இப்போ வரைக்குமே வந்து அந்த படத்துக்கான வந்து திரையரங்கில் வந்து நிரம்பி கொண்டு தாங்க இருக்கிறாங்க. சீன் ரோல்டன் இவருடைய இசையமைப்பில் வந்து எவ்வளவு ஸ்லோவாக அந்த படத்தில் வந்து அவர் வந்து இசையை கொடுத்துருந்தாரோ அவ்வளோ ரீதியில் வந்து பக்கா வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க இந்த படத்தோட இசையமைப்புமே வந்து. புது புது இயக்குனருமே வந்து நல்ல திரைப்படங்களை வந்து நிறைய திரைப்படத்தினுடைய இயக்குனர் வந்து எடுத்திருக்காருங்க. அதாவது முன்னதாக வந்து லப்பர் பந்துன்னு சொல்கிற திரைப்படம் வந்து உங்களுக்கு தமிழ் சினிமாவில் வந்து ஒரு புதுதான படத்தில் வந்து கால் தடம் பதிச்சிருக்குங்க. Good night movie simple concept, சிறிய பட்ஜெட்டில் வந்து நல்ல ரீதியில் வந்து உங்களுக்கு கால் தடம் பதிச்சிருக்கு. அதே போல் டாடா மூவியுமே வந்து சிம்பிள் கான்செப்டில் எடுக்கப்பட்ட படம் வந்து அதுவுமே வந்து நல்ல ரீதியில் வந்து வசூல் சாதனை புரிஞ்சிருக்குங்க. 2025ஆம் ஆண்டில் வந்து தொடக்கத்திலே நீங்கள் பார்த்தீங்கன்னா அதாவது பொங்கல் டைமில் வந்து மதகஜ ராஜா வந்து ஒரு ஹிட் திரைப்படமாக அமைஞ்சு அதனைத் தொடர்ந்து பிரதீப் ரங்கநாதனுடைய உங்களுக்கு தெரியும் டிராகன் திரைப்படம் வந்து நல்ல வசூல் ரீதியாக கிடச்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல ரெஸ்பான்ஸும் அந்த படத்துக்காக வந்து மக்கள் ரீதியில் கிடச்சிருக்குங்க. அதனைத் தொடர்ந்து அஜித் குமாரோட குட் பேட் அக்லி திரைப்படமும் வந்து விமர்சன ரீதியாக வந்து நல்ல ஒரு விமர்சனம் வந்து மக்கள் ரீதியில் வந்து கிடைக்கப்பட்டிருக்குங்க. ஒரு பக்கம் வந்து இந்த ஆண்டு வந்து சிறிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு நல்ல வசூல் பெற்ற திரைப்படத்தில் ஒரு படம்னு பார்த்தீங்கன்னா அது Tourist Family திரைப்படம் தாங்க. நம்ம ஒரு பக்கம் வந்து சொல்லி ஆகணும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாதுங்க. அபிசன் ஜீவந்த் அவருடைய முதல் இயக்கத்தில் இந்த திரைப்படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சிருக்குன்னு தாங்க ஒரு பக்கம் சொல்லி ஆகணும்.
நல்ல ரிசல்ட்டுங்க. நல்ல ரிசல்ட் வந்து இந்த மக்கள் ரீதியில் இந்த படம் வந்து கிடைக்கப்பட்டிருங்க. Tourist Family வந்து ஒரு ஃபேமிலி ரீதியாக வந்து எப்படி ஒரு படத்தை வடிவமைச்சிருமோ அந்த ரீதியில் வந்து இயக்குனர் வடிவமைச்சிருக்கார். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கே தெரியும், இப்போ வர படத்தில் எல்லாத்துலேயுமே வந்து பழைய சாங்கை போட்டு ஒரு கலகலக்கான ஒரு இதை வந்து இது பண்ணியிருக்காங்க. அந்த ரீதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தொட்டதெல்லாம் தூள் பறக்கும் மம்மட்டி அந்த பாட்டை வந்து இதில் வந்து வடிவமைச்சு அதுவுமே வந்து ஃபேன்ஸ் போனவங்களுக்கு வந்து ஒரு கூஸ்பமாக வந்து இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கே தெரியும், சந்தானத்தோட நடிப்பில் வந்து டிடி நெக்ஸ்ட் லெவல் திரைப்படம் வந்து வெளியாயிருந்துங்க. அந்த திரைப்படத்துலையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படத்தில் வந்த கண்மணி அன்போடு காதல் அந்த பாட்டுமே வந்து அதில் போட்டு அதை வந்து ஒரு கலாச்சார ரீதியில் எடுத்திருப்பாங்க. இந்த மாதிரி பழைய சாங்கை போட்டு வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் வந்து திரைப்படத்தில் வந்து நிறைய படத்தில் எடுத்திருக்காங்க. நம்ம இந்த சேனலை ஃபாலோ பண்ணதுக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.